ஃபீலிங்குங்க.
நடக்கிறத பாக்குறப்ப அனிமேட்டர்ஸா ரொம்ப ஃபீலிங்கு ஃபீலிங்குங்க.
ஃபீலிங்குங்க. அடுத்து நம்ம குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? நம்ம ஸ்டைல்ல ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு குப்பையின் கதை.
காட்சி ஒன்று. தனது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வழியில் இரு தாய்மார்களின் சந்திப்பு.
வாங்கக்கா, எப்படி இருக்கீங்க?
சொல்லு விஜி, நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் விஜி.
உங்க பொண்ணு எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா.
நேத்து என் பொண்ணு ஸ்கூல்ல இருந்து வந்து ஒரே தொல்லை பண்ணிட்டு இருக்காக்கா.
என்னாச்சு விஜி?
நேத்து அவங்க ஸ்கூலுக்கு கார்பரேஷன் அனிமேட்டர்ஸ் யாரோ வந்தாங்களாம். குப்பைகளை பத்தி விழிப்புணர்வு கொடுத்தாங்களாம். குப்பைகளை தரம் பிரிச்சு கொடுக்கணும்னு சொல்லி அவங்க சொன்னாங்களாம். அதுல இருந்து என்னையும் ஒரே தொல்லை பண்ணிட்டு இருக்காக்கா.
ஸ்கூல்ல இதை பத்தி இல்லாம சொல்றாங்க, குப்பையை பிரிக்கிறது இல்லாம சொல்றாங்க. அப்படி என்னதான் சொல்லியிருக்காங்க சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா, குப்பைகளை பதினெட்டு வகையா பிரிக்கணுமா.
அச்சோ, பதினெட்டு வகையாவா? என்னாலலாம் முடியாதுப்பா. வீட்டை பெருக்கணுமா, மூட்டை கட்டணுமா, ரோட்ல போட்டோமான்னு போய்கிட்டே இருப்பேன். குப்பையெல்லாம் எப்படி பதினெட்டு வகையா பிரிக்க முடியும்?
பதினெட்டு வகையா பிரிக்கலாம் கூட பரவாயில்லக்கா, மூணு வகையாவது பிரிச்சு கொடுக்கணுமா.
அதுக்கு தானே விஜய் தூய்மை பணியாளர்கள் சம்பளம் வாங்குறாங்க.
பாவங்க்கா, அப்படி சொல்லாதீங்க. பதினெட்டு வகையா பிரிக்கலாம்ல, மூணு வகையா பிரிச்சு கொடுக்கணுமா. மக்கும் குப்பை ஒண்ணு, மக்காத குப்பை ஒண்ணு, வீட்டின் அபாயகரமான குப்பையா. மக்கும் குப்பைன்றது ஒண்ணும் இல்லக்கா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு காய்கறி வேஸ்ட் தான்க்கா. பிளாஸ்டிக் கவர்ன்றது மக்காத குப்பைக்கா. வீட்டின் அபாயகரம் குப்பைன்றது வந்து நம்ம உடஞ்ச பாட்டில்ஸு, பிளாஸ்டிக்கு, ஊசிகள், இதுதான்க்கா, வேற ஒண்ணும் இல்லை. பாவம், அவங்களும் மனுஷன் தானே. நம்ம கொடுக்குற குப்பைகளை கை வச்சு பிரிக்கிறாங்க. என்னக்கா பெரிய மூட்டையா ரெண்டு வச்சிருக்கீங்க?
அப்படியா? நேத்து ஊருக்கு போயிட்டேன் விஜய், குப்பை போட டைம் கிடையாது, அதனால எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன்.
அப்படிங்களா? ரொம்ப பெருசா இருக்கே, எடுங்க பாப்போம்.
சீச்சி, இதுவே நேத்து குப்பைன்னு சொல்றேன், இதை போய் யாருன்னா எடுத்து கையில பிடிப்பாங்களா?
ஆ, உங்க வீட்டு ஒரு வீட்டு குப்பையே எடுத்து கையில பாக்குறதுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறீங்க. பாவம், அவர் டெய்லி எவ்வளவு வீட்டு குப்பைகளை வாங்குறாரு, கை வச்சு பிரிக்கிறாரு. அவங்களுக்கு எவ்வளவு ப- பல வியாதிகள் வருது. அவருக்கு வர்றது மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துக்கும் வருது. இதனால எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நம்ம என்ன ஒரு மூணு வகையா தானே பிரிக்க போறோம், அதுல என்ன அவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு? சம்பளம்ன்றது அப்பாற்பட்ட விஷயம்க்கா, யார் வேணா வாங்கலாம். ஆனா அதை கை வச்சு பிரிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால நாமளும் தரம் பிரிச்சு கொடுக்குன்றத ஒரு ஒரு உரிமை எடுத்துக்கோங்கக்கா. நீங்களும் தரம் பிரிச்சு கொடுங்க, நானும் தரம் பிரிச்சு கொடுக்குறேன்.
சரி ஓகே விஜய், இதுக்கப்புறம் நானும் பிரிச்சு கொடுக்குறேன். இவ்வளவு தூரம் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நானும் பிரிச்சு கொடுக்குறேன்.
ஓகேக்கா.
ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது யாருக்கும்.
கரெக்டா சொன்ன புவி, இப்படியே போச்சுன்னா அவ்வளவுதான். அதனால ஃபியூச்சர்ல சுற்றுச்சூழல் எப்படி முழுமையா பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லிடுவோமா?